ஸ்ரீ ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமக என்று திரும்பவும் இரண்டாவது வீடியோ போடணும்னு நினைக்காதீங்க. முக்கியமான ஒரு ஆழ்வாரினுடைய திருநட்சத்திரம், அதாவது தொண்டரடி பொடி ஆழ்வார் அவர்களுடைய திருநட்சத்திரம் இன்று. அவரை பற்றி நீங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த இரண்டாவது பதிவை போடுகிறேன். அனைவரும் இதை பார்த்து தெரிந்து கொண்டு பயன்பெறுவீர்கள் என நம்புகிறேன். தமேவ மத்வ பரவாசுதேவம் ரங்கேசயம் ராஜவதஹனீயம் பிராபோதகிம் யோக்ருத சூக்திமாலாம் பக்தாந்திரேனும் பகவந்த மீடே மண்டக்குடி என்பர் மாமரையோர் மன்னிய சீர் தொண்டரடி பொடி தொன்னகரம் வண்டு திணத்த வயல் தென்னரங்கத்தம்மானை பள்ளி உணர்த்தும் பிரான் உதித்த ஊர். இது தொண்டரடி பொடியாழ்வார் பற்றிய தனியன்கள். இவர் பிரபவ வருஷம் மார்கழி மாதம் கேட்டை நட்சத்திரத்தில் செவ்வாய்க்கிழமையில் பெருமாளுடைய மார்பில் வனமாலை சாத்தியிருப்பார்கள். அந்த வனமாலையினுடைய அம்சமாக பிறந்தார். இவர் தொண்டரடி பொடி ஆழ்வார் என்று குறிப்பிடப்படுகிறார். இவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா விப்ரநாராயணர். இவரை பற்றி நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீர்கள். நம்மளுடைய சிவாஜி நடித்த திருமால் பெருமை என்ற படத்தில் விப்ரநாராயணர் அப்படின்றவர் தேவதேவி என்ற கன்னிகையின் மேலே காதல் கொண்டு பின்பு பெருமாளால் எப்படி ஆட்கொள்ளப்பட்டார் என்ற வரலாறை பற்றி நீங்கள் அந்த படத்தின் மூலம் பார்த்து தெரிந்து கொண்டிருப்பீர்கள்.
மூணு மணி வாசிச்சதுனாலே ரொம்ப பரவாயில்லையா?
அவர்தான் இந்த தொண்டரடி பொடி ஆழ்வார் அப்படின்னு சொல்லப்படுகிறார். இவர் பெருமாளை பற்றிய பிரபந்தங்கள் இரண்டு பாடியுள்ளார்.
இதுதான்.
ஒன்று திருமாலை அப்படின்ற பிரபந்தம், இரண்டாவது திருப்பள்ளி எழுச்சி என்ற பிரபந்தம். இந்த திருப்பள்ளி எழுச்சி பெருமாளுக்காக தமிழில் பத்து பாசுரங்களாக பாடியுள்ளார். தமிழில் சுப்பிரபாதம் ஒன்று இருக்கிறதென்றால் அது திருப்பள்ளி எழுச்சி. இந்த மார்கழி மாதத்தில் எல்லா பெருமாள் கோயில்களிலும் இந்த திருப்பள்ளி எழுச்சி கட்டாயமாக பாடப்படுகிறது. இப்போ திருமாலை என்ற இந்த பிரபந்தத்தில் முக்கியமான ஒரு பாசுரம்னாக்கா நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த படத்திலே வரும் அந்த பாட்டு. பச்சைமாய் மலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரர் ஏரே ஆயர்த்தம் கொழுந்தே என்னும் இச்சிவை தவிர யான் போய் இந்திர லோகமாலும் அச்சிவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. இந்த பாடல் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதை பற்றி அரங்கன் மேலே அழியாத பக்தி கொண்டு அவருக்கே தொண்டு செய்ய வேண்டும் என்று நந்தவனத்தை அமைத்து ஸ்ரீரங்கத்திலேயே இருந்து அவர் பெருமாளுக்கு தொண்டு செய்தார் என்பது இப்பாசுரத்தின் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இவரை பற்றி தெரிந்து கொள்ளலாம். திருப்பள்ளி எழுச்சி என்ற பாடலில் இந்த பிரபந்தத்தில் கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான் கனவிருள் அகன்றது காலையும் பொழுதாய் மதுவிருந்தொழுகின மாமலர் எல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்து ஈண்டி எது திசை நிறைந்தன இவரோடும் புகுந்த இருங்களிர் ஈட்டமும் புடியடும் முரசும் அதிதலில் அலைக்கடல் போன்றுள்ளதெங்கும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு கதிரவன் என்ற பாசுரத்தின் மூலம் பத்து பாசுரங்கள் திருப்பள்ளி எழுச்சியாக நாம் எல்லா கோயில்களிலும் இன்றும் பாடப்படுகிறது. இவர் இந்த தேவதேவன் மேல் ஆசை கொண்டு சில காலம் மயங்கி இருந்த நாள் அவர் வந்து அந்த தவறை திரித்து கொண்டு ஒவ்வொரு அடியவர்களுடைய பாதம் பட்ட திருமண் பொடியை வைத்து தலையில் தூவிக்கொண்டு தன்னுடைய பாவத்துக்கு பிராயச்சித்தம் செய்தார் என்று கூறப்படுகிறது. அதனால் இவர் விப்ரநாராயணராக இருந்த அவர் அன்று முதல் கொண்டு அவர் தொண்டரடி பொடி ஆழ்வார் என்று அழைக்கப்பட்டார். அது மட்டுமல்லாமல் தொண்டர்களுக்கு தொண்டனாயிருந்து பல தொண்டுகளை செய்ததனால் தொண்டரடி பொடியாழ்வார் என்று அழைக்கப்பட்டார். இன்றும் அழைக்கப்படுகிறார். அவர் ஆழ்வார்களில் பத்தாவது ஆழ்வாராக இவர் குறிப்பிடப்படுகிறார். இவ் ஆழ்வார்கள் பெருமையை பற்றி நாளை இன்று அவருடைய திருநட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம், மார்கழி மாதத்தினுடைய கேட்டை நட்சத்திரம் இன்று. அதனால் இன்று இப்பதிவினை வெளியிடுகிறேன். இதை பற்றி நீங்கள் உங்கள் உறவினர்களுக்கும் சுற்றாருக்கும் இந்த பதிவை அனுப்புங்கள். ஆழ்வாரை பற்றி தெரிந்து கொண்டு அவருடைய அருளுக்கு பாத்திருக்கும்படி அனைவரும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அடியேன் லதா பார்த்தசாரதி.